வணக்கம் வணக்கம் கனடா, வணக்கம் எல்லோருக்கும். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் உங்களோடு கவி ஒன்று. காதலர் தினம். காதலர் தினம் என்பது காதலர் மட்டும் கொண்டாடி மகிழ்வு கொள்ளும் நிகழ்வு இல்லை. காதலர் தினம் என்பது காதலர் மட்டும் கொண்டாடி மகிழ்வு கொள்ளும் நிகழ்வு இல்லை. காதலர் தினம் எல்லோரும் கொண்டாடும் அற்புதமான நிகழ்வு என்பது பொய்யில்லை. காதலர் தினம் எல்லோரும் கொண்டாடும் அற்புதமான நிகழ்வு என்பது பொய்யில்லை. காதல் என்றால் அன்பு. அன்பு எல்லோரிடமும் இருந்தால்தான் வாழ்க்கை என்ற புத்தகம் அழகாக இருக்கும் என்பது பொய்யில்லை. காதல் என்றால் அன்பு. அன்பு எல்லோரிடம் இருந்தால்தான் வாழ்க்கை என்ற புத்தகம் அழகாக இருக்கும் என்பது பொய்யில்லை. உறவின் பெயர்கள் மாறும்போது அன்பின் வடிவம் மாறுபடும் ஓர் காதல் என்பது பொய்யில்லை. உறவின் பெயர்கள் மாறும்போது அன்பின் வடிவம் மாறுபடும் ஓர் காதல் என்பது பொய்யில்லை. பெற்றவர்கள் மீது பயம் கொண்ட அன்பு. பெற்றவர்கள் மீது பயம் கொண்ட அன்பு. சகோதரர் சகோதரியர் மீது ஓர் மதிக்கும் அன்பு. சகோதரர் சகோதரி மீது ஓர் மதிக்கும் அன்பு. உற்றார் உறவினர் மீது மரியாதை கொண்ட அன்பு. உற்றார் உறவினர் மீது மரியாதை கொண்ட அன்பு. நண்பன் நண்பியிடம் துணிவு கொண்ட அன்பு. நண்பன் நண்பியிடம் துணிவு கொண்ட அன்பு. கணவன் மனைவியிடம் உணர்வு கொண்ட அன்பு. கணவன் மனைவியிடம் உணர்வு கொண்ட அன்பு. குழந்தை மீது இரத்த பாசம் கொண்ட அன்பு. குழந்தை மீது இரத்த பாசம் கொண்ட அன்பு. காதலர் காதலியிடம் எதிர்பார்ப்பு கொண்ட அன்பு. காதலர் காதலியிடம் எதிர்பார்ப்பு கொண்ட அன்பு. ஊரார் மீது மரியாதை கொண்ட அன்பு. ஊரார் மீது மரியாதை கொண்ட அன்பு. அரசாங்கம் மீது கட்டுப்பாடு கொண்ட அன்பு. அரசாங்கம் மீது கட்டுப்பாடு கொண்ட அன்பு. நாட்டுக்கு நாடு கற்பனை கொண்ட அன்பு. நாட்டுக்கு நாடு கற்பனை கொண்ட அன்பு. இத்தனை அன்பு எத்தனை உறவு அதன் பேரால் காதல், இத்தனை அன்பு எத்தனை உறவு அதன் பேரால் காதலர். காதலர் தினத்தில் எல்லோருக்கும் காதல் தின வாழ்த்துக்கள். காதலர் தினத்தில் எல்லோருக்கும் காதல் தின வாழ்த்துக்கள். நன்றியுடன் ஆர் மோகன்.
அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நான் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். ஏதோ நான் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன். யாரும் இல்ல நமக்கு நீ எப்படி இருப்பன்னு நினைக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே. பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே. எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க அம்மா, எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க. புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே. புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே. பாத்திரம் தேய்ச்ச வீட்டுல இன்னும் பணம் கொடுக்கலையா அம்மா, பாத்திரம் தேய்ச்ச வீட்டுல இன்னும் பணம் கொடுக்கலையா. புஸ்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறார். புஸ்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியார் தினமும் அடிக்கிறார். வாங்கி கொடுத்த பேனவு உடஞ்சு இரவ வாங்கி எழுதுறேன். வாங்கி கொடுத்த பேனவு உடஞ்சு இரவ வாங்கி எழுதுறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம்.
கிழிஞ்ச சட்டக்காரி என்ன கிண்டலத்தான் பேசுறாங்க, கிழிஞ்ச சட்டக்காரி என்ன கிண்டலத்தான் பேசுறாங்க. ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன் அம்மா, ஏ மனசு தாங்காம.